வணக்கம். இன்றைக்கி ஜானூஸ் கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான ஈஸியான கொத்தவரங்காய் கூட்டு செய்யலாம். நான் ஒரு கிண்ணத்தில் நூறு கிராம் அளவுக்கு பச்சை பயிறு நல்லா கழுவிட்டு சேர்த்துருக்கேன். அதில் சின்னதாக ஒரு வெங்காயம், சின்னதாக ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொத்தவரங்காய் நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும், சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதில் ரெண்டு சிட்டிக்கை மஞ்சள் தூளும் இந்த கூட்டுக்கு தேவையான உப்பும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நிறையா சேர்க்கலை. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அதை மூடி போட்டு குக்கரில் தண்ணி வச்சுட்டு அதில் வச்சுக்கிறேன். குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ரெண்டு இல்லை மூணு விசில் வச்சா போதும், நல்லா வெந்துடும். இப்போ விசில்லாம் வந்துடுச்சு. ப்ரெஷர் அடங்குனதும் குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தவரங்காலாம் நல்லா வெந்துடுச்சு, பருப்போடு சேர்ந்து நல்லா வெந்து கிடச்சிருச்சு. இது இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கொஞ்சம் சீரகம் சேர்த்துருக்கேன். இதை பல்ஸில் வச்சு ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. அதை நம்ம வேக வச்சு வச்சுருந்த கொத்தவரங்காய் பருப்போடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கிட்டு இந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்த பிறகு ஒரு ரெண்டு இல்லை மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இதை கொதிக்க விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சிடுது. இப்போ இதில் தாளிச்சிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகா போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சிக்கிறேன். தாளிச்சிட்டு அந்த கூட்டில் கொட்டிக்கிறேன். கொட்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்துட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்குனதை சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டான சிம்பிளான ஹெல்த்தியான கொத்தவரங்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது பூரி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.